மனிதன் செய்வதை பொறுத்து கொள்ள முடியாத நாமெல்லாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எல்லா தவறுகளையும் இந்த இயற்கை பொறுத்துக் கொள்கிறது. கொஞ்சமேனும் அதற்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்ற இடத்தில் இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு பெரிய அளவுக்கு போதிக்காவிட்டாலும் அவர்களுக்கு ஏற்கனவே புரிந்திருக்கும் அந்த தொடர்கண்ணியை தயவு செய்து அறுத்து விடாதீர்கள். அவர்கள் ரத்தத்திலும் உணர்விலும் இயற்கையோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்ற விருப்பம் தான் நிறைய இருக்கு. அதுக்கு உங்கள்கிட்ட கேட்ட ஒரே ஒரு கேள்வியே பதில். எத்தனை பேர் இங்க காட்டுக்கு போக விரும்புறீங்க? எல்லாரும் கை தூக்குறாங்க. எத்தனை பேர் வீட்டுக்கு போக விரும்புறீங்கன்னா பத்து பேர் தான் கை தூக்குறான். மேபி அந்த வீடெல்லாம் கொஞ்சம் காடு மாதிரி அழகா இருக்கோ என்னமோ. இனிமே திட்டேல போடா நாய் அப்படி நாய் நாய்மாங்க. நாய்க்கு தெரியுமா அது நம்மளை திட்டுறாங்கன்னு? நாய் எவ்வளோ பெரிய விலங்கு, நாயோட கம்பேர் பண்றோமே. நம்ம ஆட்கள் எப்பொழுதுமே விலங்குகளை வேறொரு அப்போசிஷன்ல தான் பார்த்துருக்கோம். சிங்கம்டா நான் அப்படிமாங்க, சிங்கம் மாதிரி சீருவார், ஆண் சிங்கம் அப்படிமாங்க. ஆண் சிங்கத்துக்கு ஒரு வேலையும் கிடையாது தெரியுமில, அவர் பேசாம தான் இருப்பாப்புல. அதுக்கே ரொம்ப பசிச்சாதான் அது வேட்டையாடையே போகும். இல்லாட்டி கூட இருக்க பெண் சிங்கம் தான் வேட்டையெல்லாம் ஆடும். வேட்டையாடி இவருக்கு அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஒர்க்கு மட்டும்தான். பெரியவனை தொடத்துண்டை நீ எடுத்துக்க, சின்னவனை அப்பா உனக்கு மூளை எடுத்து தரேன்டா, இந்த மாதிரியான டிஸ்ட்ரிபியூஷன் ஜாப் மட்டும்தான் அவர் வச்சிருப்பாப்புல. மற்றபடி பெண் சிங்கம் தான் பெரும்பாலான நேரத்தில் வேட்டையாடும். ரொம்பவும் அடிபட்டு செயல்பட முடியாமல் இருக்கக்கூடிய புலி மட்டும்தான் மனிதன் கிடைத்தால் அவனை அட்டாக் பண்ணணும்னு அந்த புக்கில் போட்டிருந்துச்சு. அது ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா எல்லா சினிமாலையுமே புலி தான் கதாநாயகனை தாக்க வரும், இவர் அதை அதோட சண்டை போட்டு வெறுங்கையாலே ஜெயிச்சு விடுவார். வீட்டுக்கு பின்னால் போகிறப்ப அப்புறம் வந்து பாம்பு பற்றி நம்ம ஊரில் இருக்க கதை இருக்கு. அப்பா சாமி, ஒரு ஏதோ ஒரு க பாம்பு கொத்தி பிடிச்சுன்னா அவன் செத்ததை மரத்து மேலே ஏறி உட்காந்து மயானத்துக்கு போகிறப்ப பார்க்குமா. அவன் மயானம் எங்கே இருக்குன்னு கூட இதுக்கு தெரியும் போல் இருக்கு. வேற வேலையே இல்லை, உங்களை கொத்தி கொன்று விட்டு அதுக்கப்புறம் மூணு நாள் உங்களுக்கு பால் தெளிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி உங்கள் கொல்லை பக்கத்துலேயே உட்காந்துருந்து போகிற வழியில் வாகா ஒரு மரம் பார்த்து அது ஏறி உட்காரதுக்கு எங்கே மரம் இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ நிறைய கற்பிதங்களோடு நம்முடைய பிள்ளைகளை பயமுறுத்துகிறோம். நிறைய கற்பிதங்களோடு நம்முடைய குழந்தைகளை இயற்கைக்கு எதிராக பயமுறுத்துகிறோம். ஏறக்குறைய எல்லோரும் ஒரு காலகட்டத்தில் ஒன்றா தான் இருந்தோம். இப்போ அவங்க வேற அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க, நம்ம வேற அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், அவ்வளவுதான். அவங்க அவங்களாவே இருக்காங்க, நம்ம வேற ஆளா மாறிட்டோங்கிறதா வித்தியாசம். இமீடியட்டாக கிடைக்கிற எதுக்கு பேருமே சக்சஸ் கிடையாது. இயற்கையை காக்க வேண்டும் என்பது ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ரன். ஆனால் மீதி எல்லாமே நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் ஷார்ட் டேர்ம் ஃபால். பேங்க்ல ஐம்பது லட்ச ரூபா பணம் வச்சிருக்கிறேன், ஊர் முழுக்க சொத்து வாங்கி போட்டிருக்கேன், பிள்ளைக்கு சுவாசிக்கிறதுக்கு காத்து இல்லை, நல்ல சுத்தமான தண்ணி இல்லை அப்படின்னா இந்த பிள்ளைக்காக நீங்கள் எதையும் விட்டு விட்டு போகவில்லை என்றுதான் அர்த்தம். எங்க அப்பா எனக்காக இதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கான், காத்தை மட்டும் களவாடிட்டு போயிட்டான்னு உங்களை கெட்ட வார்த்தையில திட்டுறதை விட பிள்ளைகளுக்கு இயற்கை சார்ந்த அறிவை கொஞ்சம் கொடுப்பது ரொம்பவே அவசியமான விஷயம். சின்ன சின்ன விஷயம்தான். ஒரு பேப்பரை யூஸ் பண்ணாத, ஒரு பிளாஸ் தேவையில்லாமல் டிஷ்யூ பேப்பரை அதிகமாக யூஸ் பண்ணாத, ஒரு கர்ச்சீப் யூஸ் பண்ணி பழகிக்க. நம்ம அப்படிதான் இருந்தோம்.
எனக்கெல்லாம் இந்த இந்தியன் ஏர்போர்ட்ஸ்லாம் வேறு டிஷ்யூலாம் வைக்கிறது இல்லைங்களா, பெருசாக கன்சிடர் பண்ணுறதே கிடையாது. Let Americans understand. உலக நாடுகள் இங்கே வருகிற போது தெரியட்டு, கையில் ஒரு துணி வச்சுக்கடா, பெரிய ஒன்று கிருமியெல்லாம் அவங்களை ஒன்றும் தாக்கிலாம் கொன்றாது. நம்ம பசங்களோட இம்யூனிட்டி பவரே செத்து போச்சுங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அமெரிக்காவில் வரக்கூடிய பல்வேறு நோய்கள் இங்கே வருது. அமெரிக்காவே அடங்கியது ஊரடங்கு உத்தரவு ரேஞ்சுக்கு போட்டு காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது நம்ம ஊரில் சர்வசாதாரணமாக இங்கே இருந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நோய். நம்மகிட்ட ஏற்கனவே அது இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நோய். நம்ம அதோட புழங்கிக்கிட்டே இருக்கோம். அந்த உண்ணிகளோடும் பூச்சிகளோடும் நம்ம புழங்கிட்டு இருக்க ஒரு நோய், பயங்கர நோய் வந்துவிட்டது, அமெரிக்காவே அழியும் அபாயம் அப்படிமாங்க. அவ்வளோ வீக் அவங்க. காரணம், நம்மகிட்ட ஒரு ரெசிஸ்டன்ஸ் பவர் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்கள்ட்ட ரெசிஸ்டன்ஸ் பவர் குறைஞ்சிக்கிட்டே வருது. ரீசன் என்னன்னா, இயற்கையோடு சேர்ந்து பழகாத ஒரு வாழ்க்கை. அவங்க எல்லாரையும் பிளாஸ்டிக் போல வளர்க்க பார்க்கிறோம். எல்லாரும் நம்ம வீட்டு ஆப்பிள் மாதிரியே இருக்காங்க பயலுகள்லாம். காலையில எந்திரிச்ச உடனே மூஞ்சி கிஞ்சியெல்லாம் கழுவி பவுடர் போட்டு திரும்ப ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிடறாங்க. நைட்டு தூங்குறப்ப ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு மறுநாள் மக்கியா எடுத்தாந்து பத்திரமா ஏசி கார், மறுபடியும் ஃப்ரிட்ஜு, மறுபடியும் class room, A C car, fridge, மறுபடியும் வெளியில வந்துட்டு இன்டோர் கேம்ஸ் மட்டும் வெளியில விளையாண்டா டஸ்ட் ஃபார்ம் ஆயிடும். ஒன்னே ஒன்று மட்டும் உங்களுக்கு சொல்றேன், எல்லா காலத்திலும் உங்கள் பிள்ளைகளை இப்படி வளர்க்கவே முடியாது. ஒரு காற்று ஒரு காற்றில் போற திசையில பறக்கக்கூடிய பிள்ளைகளாகத்தான் அவங்க இருக்கணும். அவன் மலையேறணும்னு சொன்னானா மலையேறட்டும். நான் சொல்ற மலையேற வேற, அப்பாக்கள் தப்பா புரிஞ்சுக்கூடாது. பசங்க ஏறுற மலை. அவன் மலை ஏறணும்னு சொன்னானா மலை ஏறட்டும். நாய்க்குட்டி வளர்க்குறேன்னா நாய்க்குட்டி வளர்க்கட்டும். எவனா கீரி புள்ளையை கூட்டி அதை வளர்க்குறேன்னு சொன்னா அது எப்படி வளர்க்குறதுன்னு அவனுக்கு தெரியும், வளர்த்துட்டு போறான். வெளிநாட்டு வினோதங்கள் அப்படின்னு புக்கில் வர்றப்ப பாரேன், அவன் ஒருத்தன் ஆமை வளர்க்குறானா அப்படின்னு சொல்லி பெருமை அடிப்போம்ல. நம்ம வீட்டு பிள்ளை மட்டும் ஆமையை வீட்டுக்குள்ளே கொண்டாடட்டும், ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்காது. எத்தனை வீட்டுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்க, எத்தனை வீட்டில் ஆமை வந்துச்சு? சினிமாவில் ஒரு ஹீரோ ஆமை வளர்க்குற மாதிரி காட்டினா நம்ம பார்க்குறோம். தயவு செய்து இயற்கையோடும் மிருகங்களோடும் இருக்க பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு அத்துறாதீங்க. வளர்த்தா காட்டி பரவாயில்ல, ஏன்னா அவனுடைய ஜெனட்டிக்கலா அவனுக்கு இயற்கை மீதும் மிருகங்கள் மீதும் ஒரு காதல் இருக்கிறது. என்னுடையது இதுதான் என்கிற அடையாள குறிப்பு இருக்கிறது. அதை அழிக்கிறது தான் இன்னைக்கு நம்முடைய முதல் வேலையா இருக்கு. We are trying to make them unlearn. அதெல்லாத்தையும் விட்டுட்டு நீ ஒரு ஐரோப்பியனாக மாறுன்னு பல்ல கடிச்சிட்டு அவனை ஆளாக்க பார்க்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா சுத்தமாக மாறிடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பிள்ளைகளுக்கு இட்லியெல்லாம் ஒத்துக்காம போகிறதுக்கான வாய்ப்பு ஏராளமாக இருக்குது. தோசை தின்னா பேதி ஆயிடுச்சு அப்படிங்கிற சூழ்நிலை வரலாம். இப்பவும் கூட நிறைய பிள்ளைங்க கேப்ப கேப்பெல்லாம் சாப்பிட்டா வாந்தி எடுக்க வாய்ப்பு இருக்குது. அந்த வாடையே நம்ம காட்டினது கிடையாது. எத்தனையோ இதை இந்த இன்டர்நெட்ல எல்லாம் போயிட்டு ரெசிபி புக்ஸ்னு இங்கிலீஷ் எழுதி வைக்கக்கூடிய அம்மாக்கள், இந்த மாதிரியான இவங்க மாதிரி இந்த பூவுலகின் நண்பர்கள், அது இயற்கை சார்ந்த விஷயங்கள் பேசுகிறவங்க, அது மாதிரி அல்லது இயற்கையை ஆதரிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் தரக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் சேர்க்கலாம், ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஷோ கூட எங்களுடைய நிகழ்ச்சி நடத்துகிறப்ப எல்லா அம்மாக்களும் சொன்ன விஷயம், பிள்ளைங்க இப்போ அதெல்லாம் சாப்பிட மாட்டேங்குது. அதெல்லாம் கிடையாது. புளிச்ச இட்லி நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க, சாப்பிட்றாங்க. நீங்கள் புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சதை நினச்சி என்னமோ ஒன்று செஞ்சு கொடுக்குறீங்க, அதுக்கு என்ன பேர்னே தெரியலன்ட்டு நீங்களே உங்கள் பேரை வச்சுக்கிறீங்க. இது அம்மா செஞ்சது, அம்மா ஃபுட்டுன்னு வச்சுக்க அப்படின்னு ஏதோ ஒன்று சாப்பிட்றீங்க, நல்லா தான் இருக்குது. ஒன்று செய்யுங்களேன், why don't we try it. முன்னால் அந்த சத்து மாவுன்னு ஒன்று கொடுப்பாங்க, அதெல்லாம் கூட ஒரு பீரியட் வரைக்கும் இருந்துச்சு. இப்போல்லாம் அதுவும் கூட இல்லை. நமக்கு எல்லாமே பாக்கெட்டில் கிடைச்சா ஈஸியாக இருக்கும் இல்லையா? நாம் எந்த வேலையும் செய்யக்கூடாது, ஏன்னா டிவி பார்க்க நேரம் பத்தல.
சார், பரீட்சைக்கு முத நாள் கூட நான் வந்து என் பையனுக்கு பாடம் சொல்லி கொடுக்காம நான் நீயா நானா தான் பார்ப்பேன் அப்படின்னா, நான் சொன்னேன், சத்தியமாக என் பிள்ளைக்கு பரீட்சை வந்தால் நான் பாடம் தான் சொல்லிக் கொடுப்பேன், நீயா நானா பார்க்க மாட்டேன். You should know your priority. ஒரு குழந்தையை எப்படி வளர்த்தல் என்பது பொருளாதார ரீதியாக மட்டும் வளர்ப்பது கிடையாது. அவனை இந்த சமூகத்திற்கு தகுதியானவனாக, இந்த சமூகத்துடைய தேவைகளை உணர்ந்து கொண்டவனாக, ஒரு சோசியல் டிமாண்டை மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு சின்ன அறச்சீற்றம் கொண்ட மனிதனாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நம்ம அப்படிதான் நம்ம வளர்த்துருக்காங்க. அநியாயத்துக்கு எதிராக தவறுகளை கட்டி கேட்கக்கூடிய ஒரு மனிதனாக, தவறு செய்தால் அந்த குற்றங்கள் செய்தால் அதை செய்யக்கூடாது, அது ஏண்டா செய்யறேன்னு கேட்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் நம்முடைய சமூகம் நம்மளை வளர்த்துருக்கு. ஆனால் நம்முடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் எப்படியாவது பொழைச்சுக்கன்னு சொல்ல ஒரு மந்தையாடுகளை போல வளர்த்து கொண்டிருக்கிறோம். யாராவது சொல்லிக் கொடுத்துக்கமா டிஷ்யூ பேப்பர் தேவையில்லாமல் யூஸ் பண்ணாதீங்கன்னு எத்தனை பேர் நம்ம சொல்கிறோம். ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், வார இறுதி நாட்களில் உணவகங்களுக்கு போகிறது அப்படிங்கிறது நிறைய பழக்கமாயிருச்சு. அப்பாவே அஞ்சு டிஷ்யூ எடுத்து சர்ரு புருன்னு துடைக்கிறார், தொடச்சி இப்படி சைடில் வீசுறார். ஏன் செய்யலை? ஒரு ஜவுளி கடைக்கு போகிறப்ப கையிலேருந்து ஒரு துணி எடுத்துட்டு போகலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான், தப்பு ஒன்றும் இல்லை. நமக்கு இயல்பாகவே ஒரு மனசு இருக்கு. ஜெர்மனிலேருந்து ஏதோ ஒரு நாட்டிலேருந்து ஒரு ஆள் நம்ம ஆள் வந்திருக்கிறாரு. ஒரு கடைக்கு நான் போயிருக்கிறேன். அங்கே வந்து இந்த கவருக்கு காசு கேட்குறாங்க. இப்போ வந்து ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்கல்ல, உனக்கு கவர் வேணா காசு கொடுத்து வாங்கிட்டு போ, குறைஞ்சபட்சம் காசு கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காவது இந்த பிளாஸ்டிக் கவரை வாங்காமல் இருப்பாங்க. அவர் கத்துறார், என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ ரூபாய்க்கு நாங்கள் வாங்கியிருக்கோம், நீ கவர் கொடுக்கறது காசு கேட்குற. அவர் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறார், சார் கவர்மெண்ட் ரூல் சார் இது. அவர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறார். What rubbish is this அப்படிங்கிறார். நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், தப்பாக நினைக்காதீங்க, இந்த ரூல் ஜெர்மனியில இருந்தால் பாராட்டுவீங்களா இல்லையா அப்படின்னு. அவர் பேசாமல் போயிட்டார். அப்போ நம்ம நாடு மட்டும் உருப்படக்கூடாதுங்கிறது நம்ம தெளிவாக இருக்கும். It is our country, we should have ஒரு சின்ன இமோஷன் இருக்கணும்ல. என் தேசம் இது, என் மக்கள், என் மனிதர்கள், நான் விளையாடிய பூமி, நான் பார்த்த நான் ரசித்த விஷயங்களை என்னுடைய குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கணும்ல. யாரோ ஒருத்தர் ஒரு கவிதையில கூட சொல்லுவார், புழுதி பறக்க மண்ரோட்டில் ஓடி ஆடி விளையாடி இருக்கிறாயா, நீர்த்தி வலைகள் தெரித்தடிக்க மாங்காய் மரத்திலேருந்து உப்பு போட்டு மாங்காய் சாப்பிட்டு மூணு மணி நேரம் தண்ணியில ஊறி ஊறி குளிச்சிருக்கிறாயா, ஒரு பக்கம் எருமை மாடு மறுபக்கம் நானுமாய் பேசிக்கொண்டே குளித்த நாட்கள் என்று உனக்கு ஏதாவது இருக்கிறதா, ஊரிலிருந்து வந்த சித்தப்பா பின்னாலேயே பையை பிடித்து கொண்டு சந்தைக்கு போய் கடந்து போன நாட்கள் உனக்கு இருக்கிறதா, வீட்டு முற்றத்தில் இருக்கிற மரத்திலிருந்து பிடுங்கி முருங்கைக்காய் சாம்பார் வைத்து சாப்பிட்ட நாள் உனக்கு நினைவிருக்கிறதா, தெருநாயை தூக்கி என்னைக்காவது ஜிம்மி என்று பெயர் வைத்திருக்கிறாயா, ஆனாலும் சொல்லுகிறேன் I am living என்று அப்படின்னு. நாமெல்லாம் அப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வீடியோ கேம்களோடும் மனித வாடையே புழங்காத டெலிவிஷன்களோடும் பாட்டு கேட்கக்கூடிய ஹெட்ஃபோன்களோடும் நம்முடைய ஆப்பிள் நிறுவனத்தோடும் இல்லைன்னா வேறு ஒரு நிறுவனத்தோடும் டையப் வைத்துக் கொண்டு நம்முடைய ஒட்டுமொத்த உலகத்தை தனித்தனி உலகமாக சிருஷ்டித்துக் கொண்டு அதற்குள் யாருக்குமே இடமில்லை என்று எப்போது முடிவுக்கு வந்தோமோ அப்ப நமக்கெல்லாம் அந்த பூமியில் இடமில்லை. மனிதன் செய்வதை பொறுத்து கொள்ள முடியாத நாமெல்லாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எல்லா தவறுகளையும் இந்த இயற்கை பொறுத்துக் கொள்கிறது.
கொஞ்சமேனும் அதற்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்ற இடத்தில் இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு பெரிய அளவுக்கு போதிக்காவிட்டாலும் அவர்களுக்கு ஏற்கனவே புரிந்திருக்கும் அந்த தொடர்கண்ணியை தயவு செய்து அறுத்து விடாதீர்கள். அவர்கள் ரத்தத்திலும் உணர்விலும் இயற்கையோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்ற விருப்பம் தான் நிறைய இருக்கு. அதுக்கு உங்கள்கிட்ட கேட்ட ஒரே ஒரு கேள்வியே பதில். எத்தனை பேர் இங்க காட்டுக்கு போக விரும்புறீங்க? எல்லாரும் கை தூக்குறாங்க. எத்தனை பேர் வீட்டுக்கு போக விரும்புறீங்கன்னா பத்து பேர் தான் கை தூக்குறான். மேபி அந்த வீடெல்லாம் கொஞ்சம் காடு மாதிரி அழகா இருக்கோ என்னமோ. இனிமே திட்டேல போடா நாய் அப்படி நாய் நாய்மாங்க. நாய்க்கு தெரியுமா அது நம்மளை திட்டுறாங்கன்னு? நாய் எவ்வளோ பெரிய விலங்கு, நாயோட கம்பேர் பண்றோமே. நம்ம ஆட்கள் எப்பொழுதுமே விலங்குகளை வேறொரு அப்போசிஷன்லேயே தான் பார்த்துருக்கோம். சிங்கம்டா நான் அப்படிம்பாங்க. சிங்கம் மாதிரி சீருவார், ஆண் சிங்கம் அப்படிம்பாங்க. ஆண் சிங்கத்துக்கு ஒரு வேலையும் கிடையாது தெரியுமில. அவர் பேசாம தான் இருப்பாப்புல. அதுக்கே ரொம்ப பசிச்சாதான் அது வேட்டையாடையே போகும். இல்லாட்டி கூட இருக்க பெண் சிங்கம் தான் வேட்டையெல்லாம் ஆடும். வேட்டையாடி இவருக்கு அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஒர்க்கு மட்டும்தான். பெரியவனை தொடத்துண்டை நீ எடுத்துக்க, சின்னவனை அப்பா உனக்கு மூளை எடுத்து தரேன்டா, இந்த மாதிரியான டிஸ்ட்ரிபியூஷன் ஜாப் மட்டும்தான் அவர் வச்சிருப்பாப்புல. மற்றபடி பெண் சிங்கம் தான் பெரும்பாலான நேரத்தில் வேட்டையாடும். ரொம்பவும் அடிபட்டு செயல்பட முடியாமல் இருக்கக்கூடிய புலி மட்டும்தான் மனிதன் கிடைத்தால் அவனை அட்டாக் பண்ணணும்னு அந்த புக்கில் போட்டிருந்துச்சு. அது ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா எல்லா சினிமாலையுமே புலி தான் கதாநாயகனை தாக்க வரும், இவர் அதை அதோட சண்டை போட்டு வெறுங்கையாலே ஜெயிச்சு விடுவார். வீட்டுக்கு பின்னால் போகிறப்ப அப்புறம் வந்து பாம்பு பற்றி நம்ம ஊரில் இருக்க கதை இருக்கு. அப்பா சாமி, ஒரு ஏதோ ஒரு க பாம்பு கொத்தி பிடிச்சுன்னா அவன் செத்ததை மரத்து மேலே ஏறி உட்காந்து மயானத்துக்கு போகிறப்ப பார்க்குமா. அவன் மயானம் எங்கே இருக்குன்னு கூட இதுக்கு தெரியும் போல் இருக்கு. வேற வேலையே இல்லை, உங்களை கொத்தி கொன்று விட்டு அதுக்கப்புறம் மூணு நாள் உங்களுக்கு பால் தெளிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி உங்கள் கொல்லை பக்கத்துலேயே உட்காந்துருந்து போகிற வழியில் வாகா ஒரு மரம் பார்த்து அது ஏறி உட்காரதுக்கு எங்கே மரம் இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ நிறைய கற்பிதங்களோடு நம்முடைய பிள்ளைகளை பயமுறுத்துகிறோம். நிறைய கற்பிதங்களோடு நம்முடைய குழந்தைகளை இயற்கைக்கு எதிராக பயமுறுத்துகிறோம். ஏறக்குறைய எல்லோரும் ஒரு காலகட்டத்தில் ஒன்றா தான் இருந்தோம். இப்போ அவங்க வேற அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க, நம்ம வேற அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், அவ்வளவுதான். அவங்க அவங்களாவே இருக்காங்க, நம்ம வேற ஆளா மாறிட்டோங்கிறதா வித்தியாசம். உண்மையிலேயே ஒரு சின்ன ஆய்வு அதே புத்தகத்துல தான் சொல்லியிருந்துச்சு. உண்மையிலேயே மிருகங்கள் ரொம்ப ஆபத்தானவை அப்படின்னா காடுகளும் மனிதனும், காடுகளில் மனிதன் விலங்குகளோடு சேர்ந்து வாழ்ந்த காலகட்டத்தில் மனுஷன் எல்லாத்தையும் இந்த மிருகம்லாம் கொன்றிருக்கணும். ஆனால் காட்டை விட்டு வெளியில வந்த நாமெல்லாம் கொன்னதுல ஒரு சதவீதம் கூட ஒரு மிருகம் நம்மளை கொன்னதா சரித்திரம் கிடையாது. மலைப்பாம்பு அப்படியே மனுஷனை முழுங்கிரும். இது வரைக்கும் அப்படி ஒரு அபிஷியல் ரெக்கார்டே கிடையாது. ஆனால் எல்லாரும் நம்புற ஒரு விஷயம், மலைப்பாம்பு மனுஷன் அப்படியே விழுங்கிரும். அதெல்லாம் விழுங்காது, அது பாட்டுக்கு போயிடும். இவங்க வீணா போனவங்கடா, இவங்க பாம்பு வளர்க்குறதையும் ஜாதி பார்த்தாலும் பார்ப்பாங்க, எதுக்கு இது அப்படின்ட்டு அது வீணா தனியாக ஒதுங்கி போயிடும். தயவு செய்து மனிதர்களோடு பழக விடாமல் நிறுத்தின மாதிரி விலங்குகளோடையும் பழக விடாமல் நிறுத்திடாதீங்க. ஏன்னா அது என்னன்னு பிரச்சனை இல்லைல்ல உங்களுக்கு. மனிதனோடு பழகவே அனுமதிக்காத அந்த சமூகம் விலங்குகளோடு மட்டும் எப்படி பழக அனுமதிக்கப் போகிறது? உண்மையிலேயே மறுபடியும் ஒன்னே ஒன்று மட்டும் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் உண்மையிலேயே மிகச்சிறந்த சொத்து ஒன்று சேர்த்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அது ஒரே சொத்து தான். அதை எந்த பேங்க்லேயும் போட்டு வைக்க முடியாது. அதன் பெயர் இயற்கை. Nature is the only asset we can save for our kids. இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது நீங்கள் கொடுத்து விட்டு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இயற்கையையும் பாரம்பரியையும் ஆரோக்கியத்தை மட்டும் கொடுத்து விட்டு போங்கள், மீதி அவங்க பார்த்துப்பாங்க. அதிகமான எண்ணிக்கையில் பிள்ளைகள் இருந்தாலும் பெற்றோர்களுக்கு அதிகமாக பேசுவதன் பின்னணியில் ஒரு நோக்கம் இருந்தது.
நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வழிநடத்தி செல்பவர்கள் கையில் அதிகாரம் இருக்கிறது என்கிற காரணத்தினால் இந்த கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்க நேர்ந்தது. நான் உங்களோடு தொடர்ந்து பேசிய போதும் எல்லாத்தையும் ஓரளவு கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்த மாணவர்களுக்கு என்னுடைய thanks. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம். மாணவர்களுக்காக நம்ம தொண்டைகளையே கத்திக்கிட்டு உட்காந்துருக்க ஐம்பது பெருசு மட்டும் தனியாக பேசிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது அவங்களுக்கு சம்மந்தமில்லாத சப்ஜெக்ட். இங்கே மெஜாரிட்டியாக பசங்க உட்கார்ந்தாலும் கூட பேசின சப்ஜெக்ட் முழுக்க பெரியவங்களுக்கானது அப்படின்னாலும் அவ்வளோ பொறுமையாக அவங்க உட்கார்ந்தது தான். இங்கிருந்து அங்கு வரும், உங்களிடமிருந்து இன்னொருவருக்கு போக வேண்டும். காடுகளுக்கு மட்டுமில்ல வீடுகளுக்கும் போங்கள். முடிஞ்சா சின்ன ஒரு காட்டை வீட்டை சுற்றி உருவாக்குறதுக்கான ஏற்பாட்டை பண்ணுங்கள். சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம்.
உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தை பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தை பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தை பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தை பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துளெல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள். உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளம் அறிய பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் அவன் உயர்ந்தவர் உள்ளத்துள் எல்லாம் குடியிருப்பான். கலைஞர் விளக்க உரை. மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தைப் பெறுவார்கள்.